வேலூரில் இளம் பெண் மருத்துவரை கடத்தி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் சகோதரர்கள் உட்பட நான்கு குற்றவாளிகளுக்கு தலா அறுபத்தி இரண்டு ஆண்டு சிறை தண்டனை விதித்து விரைவு மகிளா நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இந்த கொடூர சம்பவத்தின் பின்னணியை தற்போது காணலாம். வெளிமாநிலத்தைச் சேர்ந்த இருபத்தைந்து வயது இளம்பெண் வேலூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மருத்துவராக பணிபுரிந்து வந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் பதினேழாம் தேதி இரவு அதே மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவரான ஆண் நண்பருடன் காட்பாடியில் உள்ள ஒரு தியேட்டரில் சினிமா பார்க்க சென்றுவிட்டு நள்ளிரவில் தியேட்டர் முன்பு ஆட்டோவுக்காக காத்து கொண்டிருந்த போது அவ்வழியாக வந்த ஆட்டோ ஒன்றை நிறுத்தியுள்ளனர். ஆட்டோவில் ஓட்டுநர் மற்றும் மூன்று வாலிபர்கள், பதினேழு வயது சிறுவன் என நான்கு ஆண்கள் இருந்ததால் அதில் ஏறுவதற்கு பெண் மருத்துவர் தயக்கம் காட்டியுள்ளார். அப்போது டிரைவர், இது ஷேர் ஆட்டோதான், வேலூர் செல்லும் வழியில் ஒவ்வொருவராக இறங்கி விடுவார்கள் என்று கூறி அவர்களை ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு புறப்பட்டுள்ளார். ஆட்டோ வேலூர் கிரீன் சர்க்கிள் பகுதிக்குள் வந்தபோது மருத்துவமனைக்கு செல்லும் பாதையில் சாலை பணிகள் நடப்பதாக கூறி வேறு வழியாக சிறிது தூரம் சென்றுள்ளனர். இந்நிலையில் திடீரென ஆட்டோவில் இருந்த நான்கு பேரும் அந்த பெண் மருத்துவரின் ஆண் நண்பரை சரமாரியாக தாக்கி தள்ளிவிட்டு கத்தி முனையில் பெண் மருத்துவரை கடத்திச் சென்றனர். வேலூர் ஆட்சியர் அலுவலகம் பின்புறம் உள்ள இடத்தில் வைத்து கொடூரமாக கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். மேலும் அவரிடமிருந்த விலை உயர்ந்த செல்போன், இரண்டு பவுன் தங்கச் சங்கிலி மற்றும் ஏடிஎம் கார்டை பறித்துவிட்டு அங்கிருந்து அந்த கும்பல் சென்றுள்ளனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் மருத்துவர் ஆன்லைன் மூலம் வேலூர் மாவட்ட காவல்துறைக்கு புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் பதிமூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அப்போதைய வேலூர் மாவட்ட எஸ்பி ராஜேஷ் கண்ணன் மேற்பார்வையில் டிஎஸ்பி ரவிச்சந்திரன் தலைமையில் தனிப்படை காவல்துறையினர் வேலூர் சத்துவாச்சாரியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் பார்த்திபன், இவரது சகோதரர் பாரத் என்கிற பாரா, மணிகண்டன், சந்தோஷ்குமார் மற்றும் பதினேழு வயது சிறுவன் என ஐந்து பேரை கைது செய்தனர். இதையடுத்து ஆட்டோ ஓட்டுநர் உள்பட நான்கு பேரும் வேலூர் மத்திய சிறையிலும் பதினேழு வயது சிறுவன் சென்னை கெல்லீஸில் உள்ள சிறார் கூர்நோக்கு இல்லத்திலும் அடைக்கப்பட்டனர். இவ்வழக்கில் காவல்துறையினர் முப்பது நாளில் நானூற்று தொன்னூற்றாறு பக்க குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருந்தனர். இந்த வழக்கின் விசாரணை வேலூர் மகிழா விரைவு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இதில் நீதிபதி மகேஸ்வரி பானுரேகா தீர்ப்பு கூறினார். அதில் இளம் பெண் மருத்துவரை ஆட்டோவில் கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்தது உட்பட பதிமூன்று பிரிவுகளில் கைதான நான்கு பேருக்கும் தலா அறுபத்தி இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனையும் தலா இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்தார். அதைத் தொடர்ந்து காவல்துறையினர் குற்றவாளிகளான ஆட்டோ ஓட்டுநர் பார்த்திபன், மணிகண்டன், பரத், சந்தோஷ் ஆகிய நான்கு பேரையும் பலத்த காவலுடன் வேனில் அழைத்துச் சென்று வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர்.
நீதிமன்ற வளாகத்திற்கு அழைத்து வரப்பட்ட நான்கு குற்றவாளிகளை செய்தியாளர்கள் புகைப்படம் மற்றும் வீடியோ எடுக்க முயற்சித்த போது செய்தியாளர்களை அவதூறாக பேசியது மட்டுமில்லாமல் அவர்களின் செல்போனை பிடுங்கி தாக்கவும் முற்பட்டனர். இந்த சம்பவத்தின் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.